ஓம் அன்னையே அமுதே போற்றிவோம்.
ஐஸ்வர்ய வேள்வி இது 16 கலசங்களைக் கொண்டு நடத்தப்படுவது.
ஓம் ஆருயிர்த்தாயே போற்றிவோம்.
16 செல்வங்களுக்காக செய்யப்படும் வேள்வியாகும்.
ஓம் இன்னல் தீர்ப்பாய் போற்றிவோம்.
16ம் பெற்று பெருவாழ்வு வாழ்க என பெரியோர்கள் வாழ்த்துவார்கள்.
ஓம் ஈடில்லா செல்வமே போற்றிவோம்.
அந்த வாழ்த்துக்கு எந்த அளவிற்கு சக்தி இருக்கிறதோ அந்த சக்தி இந்த வேள்விக்கும் உண்டு.
ஓம் உள்ளம் நிறைந்தவளே போற்றிவோம். ஓம் ஊக்கம் அளிப்பவளே போற்றிவோம்.
இந்த வேள்விக்குரிய சக்கரங்களின் மீது கலசங்கள் வைக்கப்படுகின்றன.
ஓம் எண்ணக்கருவே போற்றிவோம். ஓம் ஏசற்ற ஓம் எண்ணக்க ஓம் கூத்தாடுவோர் நாயகியே போற்றிவோம்.
ஓம் ஆம் க்ரீம் கௌம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் க்ளீம் சௌம் ஔம் சிவாய நம நமோ நமக.
ஓம் திருக்கடவூர் அபிராமியே போற்றிவோம்.
மனநிறைவோடு எங்கள் சக்திக்கு ஏற்றபடி தரும் இக்காணிக்கை பொருட்களை தேவனாகிய அக்னி பகவானே இதனை ஏற்றருள வேண்டும்.
ஓம் நிலனின் திண்மையே போற்றிவோம். ஓம் பழியின் விசையே போற்றிவோம். ஓம் மலரின் மணமே போற்றிவோம். இனிமையே போற்றிவோம். ஓம் ஆங்காரம் அழிப்பாய் போற்றிவோம். ஓம் ஆதிக்கம் அனைத்தும் நீயே போற்றிவோம். ஓம் இதய மலரிருப்பாய் போற்றிவோம். ஓம் இன்பம் பல அமைத்தாய் போற்றிவோம். ஓம் இறுதியும் முதலும் நீயே போற்றிவோம்.
கோயிலுக்கு நான் 1986லேருந்து வந்துட்டுருக்கேன்.
ஓம் ஈஸ்வரியே அம்பிகையே போற்றிவோம்.
நான் சின்னவளாக இருந்ததுலேருந்து இப்போ வரைக்கும் சகல விதமான செயல்களுக்கும் அம்மா தான் என்னை வழி நடத்தின்னு போகிறா.
ஓம் உலகம் காக்கும் உத்தமியே போற்றிவோம். ஓம் உவகை கொள்ளருளே போற்றிவோம்.
உட்கார்ந்தால், நின்றால், எழுந்தால் சகல விதமான தொழில்களுக்கும் அம்மா தான் எனக்கு குற்ற துணையாக இருக்கா.
ஓம் உன்தாள் பணிந்தோம் போற்றிவோம். ஓம் உடனிருந்து காப்பாய் போற்றிவோம்.
என்னுடைய காலில் பெரிய கட்டி வந்தது.
ஓம் ஊழி பல கண்டாய் போற்றிவோம்.
அதை அம்மா தான் எலுமிச்சம்பழம் மூலமாக அறுவை சிகிச்சை செய்து நல்லபடியாக நடக்க முடியாத ஏற்பாடை செய்தால் நான் கல்லூரியில் படிக்கும் பொழுது.
ஓம் ஊசல் மனம் அகற்றுவாய் போற்றிவோம். ஓம் ஊடி நிற்பாய் அனைத்திலும் போற்றிவோம். ஓம் ஊதி அகற்றுவாய் தீவினை போற்றிவோம்.
அதற்கு அடுத்தபடியாக என்னுடைய திருமண வாழ்க்கை நிச்சயம் செய்து முழுக்க முழுக்க என் கணவரை தேர்ந்தெடுத்து நடத்தி வைத்தது அம்மாதான்.
ஓம் என்றும் இலங்கும் எழிலே போற்றிவோம்.
இவ்வாறாக என் வாழ்க்கையின் அத்தனை சுக துக்கங்களிலும் அம்மா பங்கேற்று என் அன்னை இறந்த பொழுதும் தாயை ஒரு குழந்தைக்கு தாய் எவ்வாறு அனுகூலம் சொல்வார்களோ அவ்வாறே அருள்வாக்கு கொடுத்து என்னை அன்புடன் தேற்றி அரவணைத்து என் பிரசவ காலமும் அவளே தீர்மானித்து அவளே நல்ல விதமான சுகப்பிரசவத்தோட யாருமே இல்லாத இருக்கும் பொழுதும் என்னுடன் உற்ற துணையாக இருந்து எவ்வித இதுவும் இல்லாமல் நான் நினைத்த தேதியின் பிரகாரம்தான் உனக்கு பிரசவம் நடக்கும் என்று சொல்லி தானே முன்னின்று நடத்தி எவ்வித குறையின்றி என் குழந்தையும் எனக்கு கொடுத்தாள்.
ஓம் எதையும் இயக்கும் சக்தியே போற்றிவோம். ஓம் எளிமை விரும்பும் அன்னையே போற்றிவோம். ஓம் எங்கள் உள்ளம் நிறைவாய் போற்றிவோம். ஓம் ஏங்கி வருவோர்க்கு அருள்வாய் போற்றிவோம். ஓம் ஏதமற்ற உள்ள மகிழ்வாய் போற்றிவோம். ஓம் ஏட்டில் அமையா இன்பமே போற்றிவோம். ஓம் ஏதினா கெட்டாரும் பொருளே போற்றிவோம். ஓம் ஐம்பூதம் நிறை கொண்டாய் போற்றிவோம். ஓம் ஐம்புலன் உணர்வு தந்தாய் போற்றிவோம்.
சகலமும் என்னுடன் இன்று வரைக்கும் இருந்து உற்ற துணையாக இந்த நிமிஷம் வரைக்கும் எல்லா விதமான ஏற்பாடுகளும் அவள் எண்ணப்படியே நடந்து வருகிறது.
ஓம் ஐவகை தொழில் புரிவாய் போற்றிவோம். ஓம் ஐங்கரத்தாயே போற்றிவோம். ஓம் ஒடுக்குவாய் அனைத்தும் உனக்குள் போற்றிவோம்.
அதுடன் இந்த வேள்வியையும் கலந்து கொள்ளும்படி மனதில் தோன்ற வைத்து எங்களை சேர்த்து இந்த ஐஸ்வர்ய வேள்வியில் கலந்து கொள்ளும்படியும் ஏற்பாடு செய்தவளும் அவளே.
ஓம் ஒப்பிலா பெரும் சக்தியே போற்றிவோம். ஓம் ஒழிவிலாதியெங்கும் இயக்கமே போற்றிவோம். ஓம் ஒடுக்கம் பல கற்பிப்பாய் போற்றிவோம்.
ஐஸ்வர்யங்களை கொடுத்தாலும் கூடவே உற்ற துணையாக அன்றென்றும் எப்பொழுதுமே அவளுடன் நினைவில் வைத்து வழிபட்டு காக்க வேண்டும் என்று பிரார்த்திக்கிறேன்.
ஓம் ஓங்காரமாக வருவாய் போற்றிவோம். ஓம் ஓதியே உமை துதிப்போம் போற்றி.